பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக எல்லாருமே சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இது புரட்டாசி மாத பலன்கள். இன்னைக்கு பார்க்க போறது புரட்டாசி மாத பலன்கள். பலரின் வாழ்க்கையை புரட்டி போட போகிறது இந்த புரட்டாசி மாத பலன்கள். மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்பட போகின்றது இந்த புரட்டாசி மாத பலன்கள். குரு பகவானின் அதிச்சார பெயர்ச்சி ஏற்பட போகின்றது இந்த புரட்டாசி மாத பலன்கள். அதே நேரம் பணம் பணம் பதவி கொட்டும், பணம் பதவி கொட்டும் புதன் சுக்கிரனின் பரிவர்த்தனையாகக்கூடிய புதன் சுக்கிரன் பெயர்ச்சி. ஆக இத்தனை யோகங்களும் ஏற்படுகின்ற இந்த புரட்டாசி மாத பலன்களை மிகவும் அற்புதமாக பார்க்க போகின்றோம். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப இது எல்லாமே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் ஏற்பட போகின்றது. அத்தனை யோகங்களையும் சிறப்பான முறையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்படுகின்றது. இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகளிலும் மிகவும் முக்கியமாக இந்த புரட்டாசி மாதம் பல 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 யோகங்களை, பல அற்புதமான யோகங்களை, அதிசய யோகங்களை இந்த புரட்டாசி மாதம் பலரின் வாழ்க்கையை புரட்டி போட போகின்றது. ஒவ்வொன்றாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பெயர்ச்சியுடைய மூன்று பெயர்ச்சிகளும் ஒவ்வொரு பெயர்ச்சிக்கான விளக்கத்தையும் மிக முக்கியமாக ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன், கிரகங்கள் மூன்று பெயர்ச்சிகளின் ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம் இந்த புரட்டாசி மாத பலன்களில். ஆக இங்கே சொல்லப்படுகின்றது பொது பலன், இங்கே சொல்லப்படுகின்றது பொது பலன். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒவ்வொருவருக்கும் பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது என்பது மறுக்க முடியாத உண்மை. கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது என்பதில் மறுக்க முடியாத உண்மை.
ஆக உங்கள் பிரச்சனைகள், உங்கள் வியாபாரம், உங்கள் உத்தியோகம், உங்கள் குடும்ப பிரச்சனைகள், கடந்த காலம் நடந்தது என்ன, ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் என்ன, இப்போ என்ன பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருக்கிறோம், இந்த பிரச்சனைகளாம் தீருமா, கடன் நிவர்த்தி அடையுமா, நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படுமா, நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்குமா, சொத்து பிரச்சனையெல்லாம் தீருமா, இந்த பொருளாதார ஏமாற்றம், மற்றவரிடம் பணம் கொடுத்து ஏமாற்றப்பட்ட விஷயங்கள், ஏமாந்த விஷயங்கள், ஏமாற்றப்பட்ட விஷயங்கள், திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், இது குறையுமா கூடுமா, வாழ்க்கை எதிர்காலத்தில் என்னதான் நடக்கப் போகின்றது, என்னைக்குத்தான் நல்ல யோகங்களை அனுபவிக்கப் போகின்றோம் என்பது எல்லாமே இந்த பிரம்மன் இதெல்லாம் எந்தெந்த காலத்தில் இந்த பிரச்சனைகள் தீரும், எந்தெந்த காலத்தில் என்னென்ன யோகங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதை பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அதை அறிந்து சரியாக சொல்லக்கூடியது எங்களுடைய கடமை. மாற்று கருத்தே இல்லை. பிரம்மசாஸ்திரப்படி பிரம்மனால் எழுதப்பட்டதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப புரட்டாசி மாத பலன்கள் நம்ம பார்க்க போறோம். புரட்டாசி மாத பலன்கள் புரட்டாசி 1 முதல் புரட்டாசி 30 வரை இருக்கக்கூடிய புரட்டாசி மாத பலன்களை நாம் சிறப்பாக, துல்லிதமாக, தெளிவாக, உங்கள் மனசு திருப்தியாக இப்படித்தான் நம்ம வாழ்க்கை. அதே நேரம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற பொதுவான பலன். இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படி. அப்போ உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கோங்க, நேரம் ஒதுக்குங்க, நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. காலம் ஓடிக்கிட்டே போகுது. காலச்சக்கரத்தில் நாமளும் என்னென்னமோ மனசுல சுமந்துட்டு அப்படியே உருண்டுக்கிட்டே இருக்கோம். மனசு உருண்டுக்கிட்டே இருக்கு. மனசு பல குழப்பத்தில், வேதனையில், இது எப்போ நடக்குமோ, அது எப்போ நடக்குமோ, இது ஏன் இப்படி நடக்குது, இப்படி இது ஏன் இப்படி போகுது, அவன் ஏன் இப்படி இருக்கான், நம்ம குடும்பத்துக்கு ஏன் இப்படி நடக்குது, இப்படியெல்லாம் பல வேதனைகள் சோதனைகளை நம்ம மனசுல சுமந்துட்டே அலையிறோம். வேதனைப்படாதீங்க. கீழே நம்பரை நோட் பண்ணுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. சரிங்களா? மீண்டும் நல்லா கவனிங்க, தொடர்வோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இந்த புரட்டாசி மாத பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். புரியுங்களா? எல்லா ராசிக்குமே பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத பலன்களை எல்லா ராசிக்கும் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் டிக் பண்ணாமல் பார்க்கணும்.
ஏன்னா பல நல்ல விஷயங்கள், என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்னென்ன சரியாக போகுது, என்னென்ன யோகங்கள் மாறப்போகுது, என்னென்ன கிரக மாற்றத்தில் என்னென்ன யோகங்கள் அனுபவிக்க போறீங்க, அதுக்கு என்ன பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஆக நீங்கள் என்ன செய்ய டிக் பண்ணாமல் பாருங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக எல்லா ராசிக்குமே இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்கள் மீனராசி நேயர்களே, உங்களுக்கான புரட்டாசி மாத பலன்கள் உங்க வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத ஒரு புரட்டி யோகத்தை புரட்டி அள்ளி தருகின்ற புரட்டாசி மாத பலன்கள். மிகப்பெரிய யோகத்தை அள்ளி தருகின்ற மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்படுகின்ற ஒரு புரட்டாசி மாத பலன்கள். ஆக மீனராசினர்களை இப்போது ஆரம்ப கிரக அமைப்புகளை முதல்ல பார்ப்போம். அப்புறம் என்ன கிரக பெயர்ச்சிகள், மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் என்ன இருக்குன்ற அப்புறம் பார்ப்போம். இப்போ முதல்ல ஆரம்ப கிரக அமைப்புகள். ஆரம்ப கிரக அமைப்புகள் மீனத்திற்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான், அதே நேரத்தில் மீனத்திற்கு 6ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது, மீனத்திற்கு 7ஆம் இடத்தில் சூரியன் புதன், 8ஆம் இடத்தில் செவ்வாய், 12ஆம் இடத்தில் சனி ராகு. இதுதான் ஆரம்ப கிரக அமைப்புகள். இப்போ ஆரம்ப கிரக அமைப்புகள்ல மீனராசிக்கு 1 10க்குரிய மீனராசிக்குரிய 10ஆம் இடத்துக்குரிய குரு பகவானும் அவருடைய சுய நட்சத்திரத்தில் இருக்கார். சுய நட்சத்திரம் 4ஆம் இடத்துல கல்வி யோகம், தன யோகம், செல்வ யோகம், சொத்து யோகம், நல்ல பதவி யோகம், நிம்மதியான அனைத்து சுகங்களும் தரக்கூடிய இடத்தில் குருவான் தன் சுய நட்சத்திரத்தில் இருக்கார். எத்தனையோ கஷ்டங்கள் மீனராசிக்கு இருந்தாலும் குருவான் நல்ல இடத்துல இருக்கார். அதில் வந்து மாற்றமே இல்லை. சரிங்களா? அடுத்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மீனராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் கேது. சுக்கிரன் கேது இருப்பது என்ன செய்யுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தேவையில்லாத ஒரு 3 8க்குரியவனாகி சில பொருளாதார பிரச்சனைகள், அதாவது தேவையில்லாத பொருளாதார கடன் பிரச்சனைகள், எதையாவது உங்களுக்கு தேவையில்லை ஏற்கனவே வாங்கியிருந்தாலும் அது சம்பந்தமாக வீண் வழக்குகள் பிரச்சனைகள், இல்லை சுகவீனங்கள், பெண்களுக்கு சுகவீனங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு சில வம்பு வழக்குகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் கேது சம்பந்தப்பட்டால் ஏதாவது உடல் உபாதை பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா இப்போ சுக்கிரன் வந்து கேது சேர்ந்து 12ஆம் இடத்தை பெற வைத்திய செலவில் ஏதாவது உடல் உபாதை வைத்திய செலவு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். 6ஆம் இடத்துலேருந்து ரணம் ரோகம் துன்பம். அப்போ அந்த இடத்துல கொடுக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு பெருமாளை துளசி மாலை இட்டு வழிபட்டு கொள்வது, அருகம்புல் சாத்தி விநாயகனை வழிபடுவது, சிவ ஆலயத்திலும் வில்வ மாலை இட்டு சிவ ஆலயத்தில் வழிபட்டுக் கொள்வது, இந்த மூன்று வழிபாட்டை செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இருக்கக்கூடியது அதாவது சிம்ம ராசியில் இந்த கிரகம் இருக்கும் பொழுது இந்த மூன்று வழிபாடு செய்து கொள்ள வேண்டியது. சரி, அடுத்து வந்து நல்லா கவனிங்க. இந்த புதன், சூரியன் புதன், அதாவது சப்தமஸ்தானத்தில், அதாவது ஒரு ஏழாம் இடத்துல வந்து ஒரு உச்சம் பெற்ற கிரகம் இருந்தால், அதாவது புதன் வந்து கன்னியில வந்து ஆட்சி உச்சம் சூரியனோட சேர்ந்து, அப்போ தொழில் வெற்றிகள், கூட்டு தொழில் வெற்றிகள், கணவன் மனைவி வாழ்க்கை இருவரும் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில்கள், கூட்டு தொழில்கள், நல்ல பதவி யோகங்கள், தொழில் யோகங்கள், முன்னேற்றங்கள், அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட வெற்றிகள் அனைத்தும் சிறப்பு பெறுகின்ற இடத்தில் சூரியனும் புதனும் இருக்கக்கூடிய, சூரியன் வந்து எப்பயுமே ஒரு வியாபாரத்தை சிறப்பாக நடத்தக்கூடியவர். அது ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட தொழில்கள் அது எதுவாக இருந்தால் அதில் மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்துவார். கணவன் மனைவி வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் வலிமை அடைந்து கணவன் மனைவியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். சரிங்களா? அடுத்து மீன ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய், ரெண்டுக்குரிய, அதாவது இரண்டுக்குரியவன் எட்டாம் இடத்தில் இருந்தால், எட்டாம் இடத்தில் இருக்குங்கிறது இரண்டாம் இடம் பணபரஸ்தானம். அந்த பணபரஸ்தானத்துக்குரிய செவ்வாயாகப்பட்டவன் எட்டாம் இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது, அப்ப இந்த பூமிகளாலும் உத்தியோகத்தாலும் ஒரு வருமான முன்னேற்றத்தை ஏற்படுத்துவானே தவிர எந்த விதத்திலும், ஏன்னா வந்து பாக்கியாதிபதி ஆயிடுறார். ஒரு பாக்கியாதிபதி போய் எந்த இடத்துல இருந்தாலும் தோஷம் கிடையாது. மீனராசிக்கு 2, 9க்குரிய பாக்கியஸ்தானம் 9ஆம் அதிபதி செவ்வாய் இருந்து எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்திற்குரிய யோக பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவோம். அது வந்து தோஷமே கிடையாது. அதனால செவ்வாயாகப்படும் தனஸ்தானத்தை பார்க்கும்போது நல்ல தனம், வருமானம், முன்னேற்றம், பதவி யோகம் கண்டிப்பாக உண்டு. அதில் வந்து மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து 12ஆம் இடத்துல வந்து சனி ராகு வந்து குபேர நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. 12ஆம் இடத்துல வந்து ஒரு ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் இருக்கும் பொழுது, மூலத்திரிகோண வீட்டில் சனி ராகு இருக்கும் பொழுது செல்வங்கள் சேரக்கூடியது, கனவு நனவாகக்கூடிய, நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி வரக்கூடிய கிரக அமைப்புகள். இதுதான் ஆரம்ப கிரக அமைப்புகள். அடுத்து மூன்று முக்கிய பெயர்ச்சிகளை, முதல் பெயர்ச்சி புரட்டாசி 15 புதனாகப்பட்டவன், அதாவது புரட்டாசி 15 என்பது 1/10/2025 புதன் மீனத்திற்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த 8ஆம் இடத்திற்கு புதன் பெயர்ச்சி அடைவதால் அந்த இடத்துல யார் இருக்கா? செவ்வாய் இருக்கார், பாக்கியாதிபதி. அப்ப பாக்கியாதிபதி கூட எந்த கிரகம் சம்பந்தப்பட்டாலும், 9ஆம் அதிபதி கூட எந்த கிரகம் சம்பந்தப்பட்டாலும் யோகத்தை ஏற்படுத்தும்.
ஆக தொழில் வெற்றிகளையும் கூட்டு தொழில் வெற்றிகளையும் தொழில் வெற்றிகளையும் வருமானத்தில் எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்த போவதில்லை. வியாபாரத்தை செய்யும் வியாபாரத்திலும் ஒரு பதவியிலும் செய்கின்ற தொழில்களிலும் நல்ல வருமானத்தையும் முன்னேற்றத்திலும் எந்தவித தடைகளும் ஏற்படுத்த போவதில்லை. ஏன்னா வந்து 9ஆம் அதிபதி கூட இந்த புதன் போய் சேர்றார். சரிங்களா? அடுத்து இன்னொரு பயிற்சி, அடுத்த பயிற்சி என்ன, புரட்டாசி 24. இந்த புரட்டாசி 24 அதாவது 10/10/2025 சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். 6ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல பயிற்சி அடைந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க வந்து நீசமாகிறார். அப்ப பொதுவாக 7ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து மீனத்திற்கு ஒரு பாதிப்பு தருகின்ற ஒரு இடமாக இருந்தாலும் பரிவர்த்தனை ஆகிருந்தாங்க. ஏன்னா அந்த கன்னியில் இருக்கிற புதன் சுக்கிரன் வீடான துலா ராசிக்கு ஏற்கனவே போயிட்டார். அப்ப அந்த இடத்துல சுக்கிரன் வந்துறார். புதன் வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டுல புதனும் பரிவர்த்தனை யோகமா மாறிடுது. முதல்ல புதன் பயிற்சி வந்து சுக்கிரன் வீட்டுல துலா ராசி. இப்ப சுக்கிர பயிற்சி, இந்த சுக்கிரன் வந்து கன்னியில புதன் வீட்டுல. ஆக கன்னி வீட்டுல புதனும் சுக்கிரன் வீட்டுல, கன்னி வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டுல புதனும். அப்ப இது பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது பலவிதமாக எல்லாருக்கும் எத்தனையோ ஜாதகங்களுக்கு பரிவர்த்தனை யோகம் நல்ல செல்வ யோகத்தையும் பதவி யோகத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக கொடுத்தே தீரும். உங்களை குழப்பிட்டேன், எனக்கு திரும்ப நான் கொஞ்சம் புரிய வைக்கிறேன். 9ஆம் இடத்தில் சிம்மராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 10ஆம், அதாவது உங்களுக்கு ஆறாம் இடத்தில் மீனத்திற்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு கன்னிக்கு பெயர்ச்சி அடைகிறார். கன்னியில் இருக்கிற புதன் ஏற்கனவே வந்து அவர் துலா ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிட்டார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக சுக்கிரன் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் சுக்கிரன், இதுதான் பரிவர்த்தனை யோகம். சூப்பரா இருக்கு, பிரமாதமா இருக்கும். அடுத்து அதிச்சார குரு பெயர்ச்சி. மீன ராசிக்கு அதிச்சார குரு பெயர்ச்சி. அதாவது மீன ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். 5ஆம் இடம் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் செல்வம், பிள்ளைகளுடைய வளர்ச்சி, இவங்களுடைய வளர்ச்சி, இவங்களுடைய முன்னேற்றம், இவங்களுடைய பதவி, இவங்களுடைய செல்வம், இவங்களுடைய வியாபாரம், வருமானம், முன்னேற்றம், பதவி யோகம் மேலும் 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 பெருகக்கூடிய, எத்தனை துன்பங்கள் எத்தனை சோதனைகள் அனுபவித்தார்களோ அதை விட மேலும் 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 செல்வங்கள், தொழில்கள், வருமானங்கள், முன்னேற்றங்கள் அதிகப்படியான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு ஆச்சரியப்படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அதிச்சார குரு பெயர்ச்சி.
ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம் உச்சம் பெறுகின்ற, வர்க்கோத்தமம் பெறுகின்ற, உச்ச வர்க்கோத்தமம் பெறுகின்ற ஒரு குரு பெயர்ச்சி சூப்பரா பிரமாதமா இருக்கும். நினைச்சதை சாதிக்கலாம். புத்திஸ்தானம் என்ன என்ன சிந்திக்கிறோமோ அந்த அந்த சிந்தனை அனைத்தும் வெற்றி பெறும். வெற்றிகள், மிகப்பெரிய வெற்றிகள், மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள், மிகப்பெரிய பதவி யோகங்கள், பணம் சம்பாதிக்கக்கூடிய காலம் பிரமாதமா இருக்கு. ஆக மீனராசினியர்களே, இது மூன்று முக்கிய பயிற்சிகள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். அதற்கான விளக்கத்தை பார்த்தாச்சு. இப்ப இது பொதுவான பலன். மீனராசினர்களே, பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல ஏதாவது உங்களுக்கு ஏதாவது நடக்கலை, கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, சொத்து பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது எப்போ நடக்கும் சரியாகும் அப்படின்னா அதற்கான பிரம்மன் அதற்கான தலையெழுத்தை எழுதியிருப்பார், எப்போ சரியாகும்னு. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. சரிங்களா? தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, குழப்பம் இல்லாமல் தெரிஞ்சுக்கங்க. புரிஞ்சுட்டீங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.